வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜோட சாரதநகர் அந்த எக்ஸ்டென்ஷனில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கிழக்கு பார்த்த வீட்டில் கீழே ஒரு ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சின்ன ரூமுங்க. மேலே அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் ஒன்று, சின்ன ஹால் ஒன்று, ஒரு பெட்ரூம் ஒன்று. மொத்தம் வந்து ஒரு பதிமூணு சதுரத்துலேருந்து இந்த வீடு இருக்குது. விலை பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதாங்க வீட்டுடைய எலிவேஷன். இதுதான். இருக்கட்டுமா இருக்கட்டுமா, நோ ப்ராப்ளம். நல்லா ஸ்பேசியஸாக பின்னாடி சைட்லலாம் நிறைய பேர் இடம் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஸ்பேசியஸ் காட்டுறேன். உங்களுக்கு கார் பார்க்கிங் இது. டீ கூட்டில் உங்களுக்கு நிலக்கதவு செஞ்சுருக்குறாங்க. ஸ்பேசியஸாக ஃப்ரண்ட்லலாம் இடம் கொடுத்துருக்குறாங்க. ஹால் இது நல்லா பெரிய ஹாலுங்க. இங்கே டைனிங் ஹாலே இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பூஜை அறைங்க. இது இது ஒரு பெட்ரூம், இது அட்டாச்சு டாய்லெட்டுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் மினி சைஸ் ரூமுங்க. இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து ஆயிரத்தி எழுநூறு சதுரடிங்க. நான் தவறுதலாக சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட ஆயிரத்தி நானூறுன்னு, ஆயிரத்தி எழுநூறு. இங்கே ஒரு காமன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறது யூட்டிலிட்டி ஏரியாங்க இது. மாடியில் அதே மாதிரி செப்பரேட்டாக ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு டாய்லெட், ஒரு ரூம் இருக்குங்க. அதையும் பார்ப்போம் வாங்க. கீழே இருந்துட்டு மேலே வாடகைக்கு விட்றதா கூட நீங்கள் வாடகைக்கு விடலாங்க. ஹால் இது, ஒரு கிச்சன். இந்த ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் வந்துடுங்க.
நிறைய பேர் வந்து இந்த சைடில் நல்லா புழங்குற மாதிரி பின்னாடி சைட்லலாம் மரம் செடியெலாம் வைக்கிற மாதிரி இடம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு டவுனை ஒட்டியே இருக்குங்க.
அந்த நீங்கள் வீட்டை யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக.
மரம் செடி கொடியெல்லாம் வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு பிளேஸுங்க. ரொம்ப எம்டி. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி மனையளவுங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆயிரத்தி எழுநூறு சதுரடி. விலை எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.